Children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று பயிற்சி ஒன்றில் ரெண்டுக்குரிய கணக்குகளில் ஒன்பதாவது கணக்குக்குரிய விடையை பார்க்கலாம். ஒன்பதாவது கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்கெட்டுக்கு பேர் ஸ்கொயர் ப்ராக்கெட். இது வந்து அடைப்புக்குறி ப்ராக்கெட் இருக்குது. பெருக்கல், கூட்டல், வகுத்தல், கழித்தல் எல்லாம் அதாவது கணிதத்தினுடைய நான்கு செயல்பாடுகளுமே இருக்குது. நம்ம அப்படியே போட்டலாமா அப்படின்னு சொன்னால் போட முடியாது. அதாவது நம்ம முன்னாடி ஒரு கணக்கில் பார்த்தோம், பிஓடி எம்ஏஎஸ் போர்ட் மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை யூஸ் பண்ணி போடணும். பினா ப்ராக்கெட்டு, ஆஃப் வந்து நீங்கள் இப்போ எயித்தில் ப இது வரைக்கும் பயன்படுத்தலை. டினா டிவிஷன் வகுத்தல், எம்னா மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், ஏனா அடிஷன் கூட்டல், எஸ்னா சப்ராக்ஷன் கழித்தல்னு சொல்லி இந்த ஆர்டரில் நம்ம போடணும். ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணணும். இந்த ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு காரணியை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா பதினெட்டு பதினொன்று பை எட்டு பெருக்கல் மைனஸ் ஆறு பை முப்பத்தி மூணு அப்படி போட்டுக்கலாம். சரியா? இதை எப்படி அடிக்கலாம்னா ஓர் மூணு மூணு, ஓர் பதினொன்று பதினொன்று, மூணு பதினொன்று முப்பத்தி மூணு. மறுபடியும் ஓர் மூணு மூணு, ஆறில் ரெண்டு மூணு இருக்கா, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ். சப்போஸ் மேலே மைனஸ் கீழே மைனஸ் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம அடிச்சு விட்டுருவோம். ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஏ ப்ளஸ் ஏ வகுக்கும்போது என்ன தான் வரும், மைனஸ். இதை எப்படி வகுக்கிறது பெருக்கிறதுங்கிறத நம்ம முந்தின வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ரைட்டு, அடுத்து என்ன பண்ணுறேன்னு கேட்டேன்னு இதை அடிக்கலாம். ரெண்டில் வந்து ஓ ரெண்டு ரெண்டு ஒன்று போடக்கூடாது, மைனஸ் ஒன்று போடணும். ஏன்னா மைனஸ் ரெண்டு இருக்கணும். இதில் வந்து நாலு ரெண்டு எட்டு. ரைட்டு, இதை அப்படியே வச்சுக்கலாம், அப்புறம் பார்க்கலாம். இங்கே வர்றோம். இங்கே வரும்பொழுது நம்ம அப்படியே வந்து கூட்டல் கழித்தல் பண்ணக்கூடாது. முதல் இங்கே இதுக்குள்ளே இன்னொரு செயல்பாடு இருக்குது, கூட்டல் செயல்பாடு இருக்குது, இங்கே வகுத்தல் செயல்பாடு இருக்குது. நம்ம என்ன பண்ணுறேன்னு சொல்லி சொன்னோம்னா இந்த டிவிஷன் பண்ணிட்டு தானே நம்ம வந்து என்ன பண்ண வகுத்தல் செஞ்சுட்டு தான் கூட்டல் பண்ணணும். அதனால் இந்த கூட்டல் அப்படியே வச்சுக்கிட்டு வகுத்தலுக்கு போகிறோம். வகுத்தல்னா நம்ம என்ன பண்ணோம்னா மொதல் நம்பரை அப்படியே வச்சுக்கிட்டு வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல் போட்டு ரெண்டாவது நம்பரை தலைகளாக மாற்றி போடுவோம் இல்லையா? ரைட், இப்படி போட்டிருப்போம். இப்போ இதை வந்து நம்மளால் சுருக்க முடியுமான்னு பார்த்தா முடியும். ஒரு மூணு மூணு, மும்மூணு ஒம்பது, ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது. இது அப்படியே இருக்கட்டும். இங்கே மைனஸ் போட்டுருங்க. மைனஸ் போட்டுட்டு இதை நம்ம அப்படியே இப்போதைக்கு வச்சுக்கலாம். நாலு பை ஏழு பெருக்கல் மைனஸ் ஏழு பை அஞ்சு அப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா இங்கேயே சுருக்கி போடலாம். ஓரேழு ஏழு, இங்கே ஓரேழு ஏழு, ஆனால் மைனஸ் ஏழு இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டோம், மைனஸ் ஒன்றுன்னு சொல்லி போட்டுட்டோம். அடுத்தது ஈக்குவல் டு போட்டுக்கலாம். இப்போ மீதி இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே மைனஸ் ஒன்று இருக்கா? ஒன்றை மைனஸ் ஒன்றையும் பெருக்குனா என்ன வரும், மைனஸ் ஒன்று. இங்கே நாலு இருக்குது, இங்கே ஒன்று இருக்கா? நாலை ஒன்றையும் பெருக்குனா என்னது, நாலு. ஒரு நாள் நாலு, இவ்வளவு இருக்குது. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டுக்கோங்க. இங்கே வாங்க, ஒன்று பை மூணு நம்ம ஒன்றுமே பண்ணாமல் வச்சுருக்கிறோம். போட்டுட்டு இந்த கூட்டல் போட்டுட்டு இங்கே ஒன்றே நாலு மட்டும்தானே மேலே இருக்குது, அடித்தது போக. அப்போ ஒரு நாங் நான்கு பை ஒரு மூணு மூணு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இங்கே மைனஸ் போட்டு இங்கே வாங்க. இது இப்போ இந்த ப்ராக்கெட் போட்டுக்கலாம். இப்போ நாளை மைனஸ் ஒன்றையும் பெருக்கணும் இல்லையா? நாளை மைனஸ் ஒன்றையும் பெருக்கணும், மைனஸ் நாலு பை இங்கே ஒன்றும் அஞ்சும் இருக்கிறனால ஓரஞ்சு அஞ்சு. அடுத்து என்ன பண்ணுறோம்னா இந்த மைனஸ் ஒன்று பை நாலு அப்படியே வச்சுக்கிட்டு ப்ளஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வாங்க. இங்கே ரெண்டுமே ஒன்று பை மூணு ஒன்று பை மூணு சாரி மூணு பகுதியில் மூணு இருக்கிறனால நம்ம அப்படியே டைரெக்டாக கூட்டிடலாம். ஒன்று பை மூணு நாலு பை மூணையும் கூட்டினோம்னா என்ன வரும், அஞ்சு பை மூணு அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம்.
இங்கே வந்து மைனஸ் என்ன பண்ணலான்னு இந்த ஸ்டெப்பில் இந்த மைனஸ் இங்கே ஒரு மைனஸாக மைனஸ் ஆஃப் மைனஸ் என்ன ஆயிடுது? ப்ளஸ் நாலு பை அஞ்சு. அப்போ உங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குது பகுதியில்? நாலு மூணு அஞ்சு இருக்குது. இப்போ இந்த பக்கம் மீச்சியமாக போடலாமா? நாலு மூணு அஞ்சு நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட் எடுத்தோடனே ரெண்டால் தான் வகுக்கணும். நாலில் ஈரெண்டே நாலு, மூணு வகுபடாது வச்சிட்றோம், அஞ்சு வகுபடாது அப்படி வச்சிட்றோம். மறுபடியும் ரெண்டால் வகுத்தா ஓ ரெண்டு ரெண்டு, மூணையுமா அஞ்சு அப்படி வச்சிட்றோம். மறுபடியும் மூணால் வகுக்கணும். மூணால் வகுத்தா ஒன்று, ஓர் மூணு மூணு, அஞ்சு மீதியின்றி வகுப்படாது அப்படி போட்டுக்கணும். மறுபடியும் அஞ்சால் வகுத்தா ஒன்று ஒன்று ஓரஞ்சு அஞ்சு. அப்போ மீச்சியமாக வேணும்னா இந்த சைடில் இருக்கிற ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் அஞ்சு, இரண்டு நாலு நா மூணு பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சு எவ்வளோ வருது? அறுபது. அப்போ இந்த மூணு எண்களுக்கும் மீச்சியமாக அறுபது. இப்போ அறுபது எடுத்துக்கலாம். அறுபதை இதோட கம்பேர் பண்ணி பார்த்தா அறுபதில் எத்தனை நாங்கள் அறுபது அப்படின்னு சொல்லும்போது பதினைந்து நான்கு அறுபது, பாஞ்சு நாங்க அறுபது. அப்போ மேலே பதினஞ்சால் பெருக்கணும். பதினஞ்சால் பெருக்கணும் பதினஞ்சு மைனஸ் ஒன்னையும் பெருக்கணும். பதினஞ்சு மைனஸ் ஒன்னையும் பெருக்கணும் மைனஸ் பதினஞ்சு. இந்த ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டுக்கோங்க. அறுபதில் எத்தனை மூணு இருக்குது? இருபது மூணு இருக்குது. அப்போ மேலே இருபதால் பெருக்கணும். இருபத்தஞ்சு எவ்வளோ வரும்? நூறு. இந்த ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. அறுபதில் எத்தனை அஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. பன்னெண்டு அஞ்சு அறுபது இல்லையா? அப்போ மேலே என்ன பண்ணணும்? பன்னிரெண்டால் பெருக்கணும். பன்னிரெண்டால் பெருக்கணும் பன்னெண்டு நாங்கள் எவ்வளவு? நாற்பத்தி எட்டு. இப்போ நம்மக்கிட்ட இந்த ரெண்டு நம்பர் ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. முதல்ல ப்ளஸ்ஸை கூட்டிக்கலாம். நூறு நாற்பத்தி எட்டு நூற்றி நாற்பத்தெட்டு, இந்த மைனஸ் பதினஞ்சு அப்படி போட்டுக்கலாம். பை அறுபது. நூற்றி நாற்பத்தெட்டில் பதினஞ்சு போச்சுன்னா நூற்றி முப்பத்தி மூணு பை இது அறுபது. இதை வந்து நம்ம சுருக்க முடியாது, அதனால் இதை என்ன பண்ணிடுறோம், அப்படியே போட்டுக்கலாம். கணக்கை வந்து பாஸ் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணுறத விட என்ன பண்ணணும், இந்த ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து வீடியோவை பார்த்துட்டு கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரஃபாக ஒரு சீட்டில் போட்டு பார்த்துட்டு அப்புறம் உங்களோட கிளாஸ் ஒர்க்கில் போட்டுக்கலாம். அடுத்த கணக்கு ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கு இந்த மாதிரி ப்ராக்கெட் கொடுத்துருக்குறாங்க. பெருக்கல் வகுத்தல் கூட்டல் கழித்தல் எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணணும். அதனால் இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டை வந்து நம்ம அடைப்பு ப்ராக்கெட்டை போட்டு நாலு பை மூணு வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல் போட்டு எட்டு பை ஏ மைனஸ் ஏழுங்கிறத மைனஸ் ஏழு பை எட்டு போட்டுறோம். மைனஸ் இந்த மூணு பை நாலு பெருக்கல் நாலு பை மூணு இருக்குது இல்லையா, அதை வந்து நான் அப்படியே எழுதியிருக்கிறேன். ப்ளஸ் போட்டாச்சு. நாலு பை மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று பை நாலுனா, அதாவது இந்த பெருக்கல் குறியும் கழித்தல் குறியும் பக்கத்தில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ப்ராக்கெட் போட்டிருக்காங்க. நான் என்னோடய வசதிக்காக மேலே மட்டும் ப்ராக்கெட் போட்டேன். சரி, சுருக்கி போடலாமான்னா ஓர் நாங் நான்கு இரு நான்கு எட்டு, இவ்வளோ தான் அதில் அடிக்க முடியும். மைனஸ் இங்கே ஓர் மூணு மூணு, கீழே என்னது இருக்குது மூணு, ஓர் மூணு மூணு, ஓர் நாங் நான்கு மேலேயும் ஓர் நாங் நான்கு, இங்கே ஓர் நாங் நான்கு ஓர் நாங் நான்கு. இந்த மூணை ஒன்றே அடிக்க முடியாது. மீதி இங்கே என்ன இருக்குது? ஒன்று இருக்குது, மைனஸ் ஏழு. ஒன்றே மைனஸ் ஏழு இருக்குன்னா மைனஸ் ஏழு, மூணு இங்கே ரெண்டு இருக்குது, மூவி ரெண்டு ஆறு, மைனஸுக்கு மைனஸ் ஓரோன் ஒன்று பை ஓரோன் ஒன்று. அப்போ ஒன்று தான் வரும். ஒன்று பை ஒன்றுன்னு பகுதியில் ஒன்று போட்டாலுமே பகுதியில் ஒன்று இருக்கிறதா தானே அர்த்தம். ப்ளஸ் போட்டாச்சு. இங்கே ஒன்று இருக்குது, மைனஸ் ஒன்று, ஒன்றே மைனஸ் ஒன்று இருக்குன்னா மைனஸ் ஒன்று, மூணே ஒன்றே இருக்கணும்னா மூணு பை போட்டாச்சு. இப்போ ஆறு ஒன்று மூணுக்கு வந்து மீச்சியமாக வந்து ஆறு தான் வரும். நம்ம ஏற்கனவே பழைய கணக்கில் போட்டு காமிச்சிக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு சிம்பிளாக என்ன மெத்தட் சொன்னேன், இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம். மூணு ஆறுன்னு சொல்லும்போது இந்த மூணு ஆறு அளவுக்குமா வகுக்கு இரு மூணு ஆறுன்னு, ஆறு ஆறு அளவுக்குமா வகுக்கு ஓர் ஆறு ஆறுன்னு.
அப்போ ரெண்டுக்கு பொதுவாக இருக்கிறனால ஆறு எடுத்தாச்சு. இங்கே ஆறுக்கு ஆறு இருக்கிறனால இந்த மைனஸ் ஏழை நம்ம என்ன பண்ணிடுறோம், அப்படியே போட்டுறோம். இதில் வர மைனஸ் அப்படியே போட்டுறோம். ஆறில் எத்தனை ஒன்று இருக்குது? ஆறு ஒன்று. அப்போ இதை தொகுதியே என்ன பண்ணணும், ஆறால் பெருக்கணும், ஆறு ஒன்று ஆறு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. ஆறில் எத்தனை மூணு இருக்குது? இரு மூணு ஆறு. அப்போ இதை எதால் பெருக்கணும், ரெண்டால் பெருக்கணும். ரெண்டே மைனஸ் ஒன்றையும் பெருக்கணும், என்ன வருது? மைனஸ் ரெண்டு. அப்போ நம்ம கணக்கில் என்ன இருக்குன்னா மைனஸ் ஏழு மைனஸ் ஆறு, இந்த மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வந்து மைனஸ் ரெண்டு பை ஆறு. அப்போ எல்லா நம்பருமே மைனஸில் இருக்குது. எல்லா நம்பர் மைனஸ்லேருந்து மைனஸ்லேருந்து மைனஸ் பூரா கூட்டி மைனஸ் ஒன்று, ப்ளஸ்னால் ப்ளஸ்ஸை பூரா கூட்டி ப்ளஸில் போடணும்னு நம்மளுக்கு தெரியும். இன்னும் சிம்பிளாக என்ன சொன்னால், ஒருத்தருக்கு ஏழு ரூபா கொடுக்கணும், ஆறு ரூபா கொடுக்கணும், ரெண்டு ரூபா கொடுக்கணும்னா ஏழு ஆறு பதிமூணு ரெண்டு பதினஞ்சு ரூபா நம்மளுக்கு கடன் தான். அப்போ கடன்னா மைனஸ் போட்டுக்கோங்க. பை ஆறு போடலாமா? இது பார்த்தாவே தெரியுது ரெண்டுமே மூன்றின் மடங்குகளாக இருக்குது. மூணால் வகுக்கு இரு மூணு ஆறு, ஐ மூணு பதினஞ்சு. அப்போ நம்மளுக்கு கடைசியில் என்ன வருது? மைனஸ் அஞ்சு பை ரெண்டு அப்படிங்கிறது ஆன்சரு. இந்த கணக்கை பாஸ் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் அப்படியே வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே போடணும். என்ன ஃபஸ்ட்டு கணக்கை வந்து புக்கில் இருந்து நோட்டில் காப்பி பண்ணும்போது தப்பு இல்லாமல் காப்பி பண்ணணும். ப்ளஸ் மைனஸ் நம்பர் எல்லாமே காப்பி பண்ணிவிட்டு எப்படி சுருக்கி போடலாம். சுருக்கி போடும்போது பெருக்கிறது, எண்களை பெருக்கிறது மட்டும் இல்லாமல் குறிகளை பெருக்கும் பொழுது நம்மளுக்கு கவனம் வேணும். அப்போ நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் மெதுவாக ப்ளேபேக் ஸ்பீடு கூட கொஞ்சம் மெதுவாக வச்சுட்டு மெதுவாக பார்த்துட்டு ஒரு தடவை ரஃப் நோட்டில் போட்டு பார்த்துட்டு நீங்கள் கிளாஸ் ஒர்க்கில் போடும்பொழுது பார்க்காம போட்டு பழகுங்க. Thank you.